எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில குறள் எழுபத்தஞ்சு பார்க்க போகிறோம். അതിൻ്റെ தலைப்பு வந்து முத்தியில் உயிரும் சிவமும் நிற்கும் முறைமை. முத்தியில உயிரும் சிவமும் நிற்கும் முறைமை. குறள் வந்து ஒன்றானும் ஒன்றாது ரெண்டானும் ஓசை எழாது என்றால் ஒன்றன்று இரண்டும் இல். இதுதான் குறள். இதுக்கு என்ன விளக்கம் சொல்லினமெண்டா, ஒருமை கொள்கையை மறுத்தல். முதல் ஒருமை கொள்கையை மறுக்கினம். எப்படி? ஆசிரியர் முதலில் ஏகான்மவாதம் என்னும் ஒருமை கொள்கையை எடுத்து மறுக்கிறார். அப்ப ஆசிரியர் வந்து முதல்ல ஏகான்மவாதம் என்னும் ஒருமை கொள்கையை எடுத்து மறுக்கிறார். அக்கொள்கைப்படி உள்ள பொருள் ஒன்றே. அக்கொள்கையின்படி உள்ள பொருள் ஒன்றே, அதுவே பிரம்மம் ஆகிய பரம்பொருள். அப்ப அதுதான் பிரம்மமாகிய பரம்பொருள். அதனின் வேறா உயிர் என்பதொன்று இல்லை. அப்ப அதனுக்கும் வேறாய் உயிர் என்பதொன்று இல்லை, அதுக்கு வேறாக உயிர் என்பதொன்று இல்லை. அப்பிரம்மமே எண்ணிறைந்த உயிர்களாய் தோற்றம் அளிக்கிறது. அந்த பிரம்மந்தான் எண்ணிறைந்த உயிர்களாக தோற்றம் அளிக்கிறது என்று எது சொல்லுது? ஏகான்மவாதம், ஒருமை கொள்கை சொல்லுகிறது. குடத்தினுள், அதுக்கு ஒரு உதாரணம் எப்படி சொல்லினோம்டா, குடத்தினுள் இருக்கும் ஆகாயமும் வெளியில் உள்ள ஆகாயமும் ஒன்றேயாம். குடத்துக்குள்ள இருக்கிற ஆகாயமும் வெளியில இருக்கிற ஆகாயமும் ஒன்றே. குடம் உடையும் போது உள்ளே இருக்கும் குட ஆகாயம் வெளியில் உள்ள பெரிய ஆகாயத்தோடு சேர்ந்து விடுகிறது. அப்ப குடத்துக்கே இருக்கிற ஆகாயம் வந்து குடம் உடையக்க வெளியில இருக்கிற ஆகாயத்தோட பெரிய ஆகாயத்தோட சேர்ந்து விடுகிறது. அது போல எப்படி அந்த ஆகாயம் குடத்துல இருக்கிற ஆகாயமும் வெளி ஆகாயமும் ஒன்று சேருதோ அது போல பிரம்மமும் உடம்பில் தொடக்குண்டிருக்கும் சீவனும் உண்மையில் ஒன்றுதான். அது போல இது போல அந்த ஆகாயத்தை பற்றி சொல்லிச்சு நம்ம. அப்ப அது போலத்தான் பிரம்மமும் உடம்பில இருக்கு தொடக்குண்டிருக்கு உடம்புக்குள்ள இருக்கிற சீவனும் உண்மையில் ஒன்றுதான் என்று சொல்லினம் யாரு? ஒருமை கொள்கை ஏகான்மவாதிகள். முத்தி நிலையில் சிவன் உடம்பின் தொடர்பு நீங்கி தன் உண்மை நிலையாகிய பிரம்மமாகிவிடும் என்று அக்கொள்கை கூறும். அப்ப முத்தி நிலையில சீவன் வந்து உடம்பின் தொடர்பு நீங்கி, சீவன் என்றது உயிர், இந்த உடம்பின் தொடர்பு நீங்கி உண்மை நிலையாகிய பிரம்மமாகிவிடும் என்று அக்கொள்கை கூறும். இந்த ஒருமை கொள்கை சொல்லுது.
இவ்வொருமை கொள்கையை ஒன்றானும் ஒன்றாது என்ற தொடரால் மறுக்கின்றார் ஆசிரியர். அப்ப இந்த ஒருமை கொள்கையை வந்து ஒன்றானும் ஒன்றாது என்ற தொடரால மறுக்கின்றார் ஆசிரியர். உயிரும் இறைவனும் குட ஆகாயமும் பெரிய ஆகாயமும் போல பொருளால் ஒன்றாயிருப்பினும் அவை பின்னர் ஒன்றுமென்றால் கூடாது. அப்ப உயிரும் இறைவனும் குட ஆகாயமும் பெரிய ஆகாயமும் போல பொருளாலே ஒன்றாயிருப்பினும் அவை பின்னர் ஒன்றுமென்றால் கூடாது என்று சொல்றார். பொருளாலே ஒன்றாயிருந்தாலும் பின்னர் ஒன்றுமென்றால் கூடாது. அதுக்கு என்ன விளக்கம் என்றா, ஒன்றுதல் என்பது இரு பொருளின் செயலாகும். அப்ப ஒன்றுதல் என்றா ரெண்டு பொருட்கள் சேர்ந்தாத்தான் அங்கு ஒன்றுதல் என்றது வரும். ஒரு பொருளுக்கு பிறிதொரு பொருள் இருந்தாலன்றி ஒன்றுதல் என்பது நிகழாது. அப்போ ஒரு பொருளுக்கு பிறிதொரு பொருள் இருந்தாலன்றி அங்கு ஒன்றுதல் என்பது நிகழாது. முத்தியில் ஒன்றுதல் நிகழ்வதனால் பொருள் ஒன்றன்று ரெண்டே என்பது விளங்கும். அப்ப அதுக்கு என்ன விளக்கம் சொல்லினா, முத்தியில் ஒன்றுதல் நிகழ்வதனால், முத்தியில் ஒன்றுதல் நிகழ்வதனால் பொருள் ஒன்றன்று ரெண்டே என்பது விளங்கும். அப்ப முத்தியில ஒன்றுதல் நிகழ்வதனால் பொருள் ஒன்றன்று ரெண்டு தான் இருக்குது என்பது விளங்கும் என்று சொல்றார். அடுத்தது இது வந்து ஒருமை கொள்கையை மறுத்து, அடுத்ததுல இருமை கொள்கை பற்றி சொல்றார். எப்படி? இனி மற்றொரு கொள்கை உள்ளது. அது முன்னிய கொள்கை போலல்லாமல் உயிரும் கடவுளும் என ரெண்டு பொருள்களை ஒப்புக்கொள்ளும். அப்ப முதல் கொள்கையில ஒன்றென்று தான் சொல்லினோம். இங்க இந்த இருமை கொள்கையில என்ன சொல்லினோம்டா, உயிரும் கடவுளும் என ரெண்டு பொருள்களை ஒப்புக்கொள்ளும், ரெண்டு பொருள்களை அது ஏற்றுக்கொள்ளுது, ஒப்புக்கொள்ளும். ஆயின் அவற்றின் இயல்பை கூறும் போது அவை இருளும் ஒளியும் போல இருவேறு தன்மைப்பட்ட பொருள்கள் என கூறும். ரெண்டு பொருள் என்று சொன்னாலும் அங்க இயல்பில ஒளியும் இருளும் போல அவற்றின் இயல்பை கூறும். அவற்றின் இயல்பை கூறிக்க ஒளியும் இருளும் என்ற போல இருக்கும் என்று இருவேறுபட்ட தன்மை பொருள்கள் என்று சொல்லினோம். இக்கொள்கை துவைதம் அல்லது பேதவாதம் எனப்படும். அப்ப இக்கொள்கை வந்து துவைதம் அல்லது பேதவாதம் எனப்படும். தமிழில் இருமை கொள்கை என குறிக்கப்படும். தமிழ்ல வந்து இருமை கொள்கை.
இக்கொள்கையை இரண்டானும் ஓசியலாது என்ற தொடரால் மறுக்கிறார் ஆசிரியர். அப்ப இந்த கொள்கையை எப்படி மறுக்கிறார் இந்த ஆசிரியர் வந்து இரண்டானும் ஓசியலாது என்ற தொடரால மறுக்கிறார். எப்படி? வேறுபட்ட தன்மையை உடைய இரு பொருள்கள் எக்காலத்திலும் ஒன்றுதல் இயலாது. அப்ப இந்த இரும கொள்கையை பற்றி என்ன சொல்லி, நம் கடவுள் இரண்டு ரெண்டு பொருள் இருக்கண்டாலும் அது வந்து இயல்பில ஒளியும் இருளும் போல இருவேறுபட்ட தன்மைகள் என்று சொல்லினான். அப்ப அதுக்குத்தான் என்ன சொல்றார், இருவேறுபட்ட தன்மையை உடைய இரு பொருள்கள் எக்காலத்திலும் ஒன்றுதல் இயலாது. அப்ப இருவேறுபட்ட தன்மையை உடைய வேறுபட்ட தன்மையை உடைய பொருட்கள் வந்து எப்ப எக்காலத்திலும் ஒன்றுதல் இயலாது. வேறுபட்ட தன்மையை உடைய இரு பொருள்கள் வந்து எக்காலத்திலும் ஒன்றுதல் இயலாது. ஏன்னா நாங்க அவை இருளும் ஒளியும் என்று சொன்னவையல்லோ, அதுக்குத்தான் சொல்றேன். ஆதலால் உயிரும் கடவுளும் இருளும் ஒளியும் போல வேறானவை என்றால் வேறானவை என்றால் ஒன்றின என்ற சொல் எழுவதற்கே வழியில்லாமல் போகிறது. அப்ப உயிரும் கடவுளும் இருளும் ஒளியும் போல வேறானவை என்றால் ஒன்றின என்ற சொல் எழுவதற்கே வழியில்லாமல் போகிறது. இவ்வாறு இருமை கொள்கையை பெருந்தன்மையாய் பொருந்தாமையை இவ்வாறு இருமை கொள்கை பொருந்தாமையை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். அப்ப இப்படி இருமை கொள்கை பொருந்தாது என்று சொல்லி ஒருமை கொள்கையையும் முதல் ஏகான்மவாதத்தையும் மறுத்து இப்ப இருமை கொள்கை துவைதத்தையும் மறுத்திருக்கிறார் இந்த நூலாசிரியர். இப்ப அடுத்தது சைவ சித்தாந்த நிலை பற்றி சொல்ல போறார். சைவ சித்தாந்த நிலை எப்படி என்றா, இங்கனம் முதலடியில் இரு சாரார் கொள்கைகளையும் மறுத்துரைத்த ஆசிரியர் அடுத்த அடியில் சைவ சித்தாந்த கொள்கை இது என தெரி தெளி சாரி தெரித்து காட்டுகிறார். அப்ப முதல் அடியில இருசாரார் கொள்கைகளையும் அந்த குறள் தான், ரெண்டு குறள் தான், குறள்ல ரெண்டு வரி. அப்ப முதல் வரியில இருசாரார் கொள்கைகளையும் மறுத்து காட்டினவர் அடுத்த அடியில சைவ சித்தாந்த கொள்கை இது என தெரித்து காட்டுகிறார். முத்தியில் உயிர் சிவம் என பொருள் இரண்டு உளதாயினும் அவை இரண்டாய் பிரித்து நிற்றல் இல்லை. அப்ப முத்தியில உயிர் சிவம் என்று ரெண்டு பொருட்கள் உளதாயினும் அவை வந்து ரெண்டாக பிரிந்து பிரித்து நிற்றல் இல்லை. இது சைவ சித்தாந்தம் சொல்லுது.
நுகர்பவன் நுகரப்படும் பொருளுக்கு வேறாய் நிற்பின் இன்ப நுகர்ச்சி உண்டாகாது. அப்ப நுகர்பவன் வந்து நுகரப்படும் பொருளுக்கு வேறாய் நிற்பின் இன்ப நுகர்ச்சி உண்டாகாது. அங்க இன்ப நுகர்ச்சியே உண்டாகாது. அவன் அப்பொருளோடு ஒன்றுபடும் போதே இன்ப நுகர்ச்சியை த தலைப்படுவான். அப்ப அவன் வந்து நுகர்பவன் அந்த பொருளோட ஒன்றுபடும் போதே இன்ப நுகர்ச்சியை தலைப்படுவான். அப்ப அங்க பொருளோட அவன் அதோட சேர்ந்தாத்தான் அங்க இன்ப நுகர்ச்சி வரும். இது உலக இன்பத்துக்கும் பொருந்தும், முத்தி இன்பத்துக்கும் பொருந்தும். அப்ப இது உலகியலுக்கும் பொருந்தும், ஆன்மீகத்துக்கு ரெண்டுக்குமே, முத்தி இன்பத்துக்கும் பொருந்தும். அப்ப அங்க ரெண்டுமே சேர வேணும். அதனோட ஒன்றுபடும் போதுதான் அங்க இன்பம் கிடைக்கும், இல்லாட்டிக்கு இன்பம் இல்லை. முத்தியில் நுய நுகர்பவனாகிய உயிர் நுகரப்படும் பேரின்பப் பொருளாகிய சிவத்துக்கு வேறாய் உயிரும் சிவமும் இரண்டாய் பிரிந்து நிற்குமானால் உயிருக்கு பேரின்பம் விளையாது. அப்ப என்ன சொல்லினா, முத்தியில வந்து நுகர்பவனாகிய உயிர், உயிர்தான் நுகருது, நுகரப்படும் பேரின்பப் பொருளாகிய சிவத்திற்கு வேறாய் பிரிந்து நிற்குமானால், உயிரும் சிவமும் ரெண்டா பிரிந்து நிற்குமானால் உயிருக்கு பேரின்பம் விளையாது. அப்ப உயிருக்கு அங்க பேரின்பம் விளையாது. இங்க முத்தியில பிரிந்து நின்றால் அங்க உயிருக்கு வந்து பேரின்பம் கிடையாது. நுகர்வது எது? உயிர். நுகரப்படும் பேரின்ப பொருளா இருக்கிறது சிவம். அப்ப ரெண்டும் வேற வேறையா இருக்கக்கூடாது. இப்ப முத்தியில அப்ப வேற வேறையா இருந்தால் அங்க பேரின்பம் நிகழாது, விளையாது. முதற் கொள்கை கூறியபடி உயிர் சிவத்தோடு ஒன்றாய் போய்விடுமானால் இன்ப நுகர்ச்சி உண்டாகாது. அப்ப முதற் கொள்கை சொல்லிச்சு நம்மே, அந்த முதற் கொள்கை கூறியபடி உயிர் சிவத்தோடு, உயிர் வந்து சிவத்தோடு ஒன்றாய் போய்விடுமானால் இன்ப நுகர்ச்சி உண்டாகாது. அங்க இன்ப நுகர்ச்சி உண்டாகாது. நுகர்பவனாகிய உயிரே இல்லாத போது நுகர்ச்சி எப்படி ஏற்படும்? இப்ப கேள்வி கேட்ப, நுகர்பவனாகிய உயிரே இல்லாத போது நுகர்ச்சி எப்படி ஏற்படும்? அப்ப அங்க ரெண்டும் இருக்கைக்கு தான் இது நடக்கும். அப்ப நுகர்பவனே இல்லாத போது நுகர்ச்சி எப்படி ஏற்படும் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. இதுவரை கூறியவற்றால் முத்தியில் உயிர் சிவத்தோடு ஒன்றாய் போதலும் இல்லை, இரண்டாய் நிற்றலும் இல்லை.
அப்ப இதுவரை இப்படி சொன்னத்திலிருந்து பார்த்தோம்டா, முத்தியில் உயிர் சிவத்தோடு ஒன்றாய் போதலும் இல்லை, ரெண்டாய் நிற்றலும் இல்லை என்பது விளங்கும். அப்ப வடிவா சைவ சித்தாந்தம் சொல்லுது, உயிர் வந்து ஒன்றாகவும் இல்லை, ரெண்டாய் நிற்றலும் இல்லை. இதனையே ஒன்றன்று இரண்டு மில் என்ற தொடரால் உணர்த்துகிறார் ஆசிரியர். அந்த குறள்ல வருது தானே கடைசி வரி, எப்படி ஒன்றன்று இரண்டு மில் என்ற தொடரால் உணர்த்துகிறார் ஆசிரியர். இங்கனமாயின் வேறு எப்படி கொள்வது? அப்ப இப்படி என்றால் வேறு எப்படி கொள்வது என்ற கேள்வி கேள்படுகிறது என்ற வினா எழும். சைவ சித்தாந்தம் இதற்கு விடை அளிக்கிறது. சைவ சித்தாந்தம் வந்து இதற்கு விடை அளிக்கிறது இந்த கேள்விக்கு. உயிரும் சிவமும் ஒரு பொருள் அல்ல. உயிரும் சிவமும் ஒரு பொருள் அல்ல. தம்முள் இயைபில்லாத இருவேறு தன்மைப்பட்ட பொருட்களும் அல்ல. அப்ப உயிரும் சிவமும் ஒரு பொருளும் அல்ல, தம்முள் இயல்பில்லாத இயைபில்லாத இருவேறு தன்மைப்பட்ட பொருட்களும் அல்ல. அப்ப ஒன்றுமல்ல ரெண்டுமல்ல, உயிரும் சிவமும் ஒன்றாயும் இல்ல, தம்முள் இயல்பில்லா இயைபில்லாத இருவேறு தன்மைப்பட்ட பொருட்களும் அல்ல. அவை இரண்டு ஆயினும் இயைந்து ஒன்றாதற்குரியவை. அவை ரெண்டு ஆயினும் இயைந்து ஒன்றாதற்குரியவை. அம்முறையில் உயிர் சிவத்தோடு இரண்டு என்ற சொல் இரண்டு என்று சொல்ல வராதபடி ஒன்றி வேறு காணப்படாது நிற்கும் என்பதாம். அப்ப அந்த முறையில வந்து உயிர் சிவத்தோடு ரெண்டு என்ற சொல்ல ரெண்டு என்று சொல்ல வராதபடி ரெண்டென்று சொல்ல வராதபடி ஒன்றி ஒன்றி வேறு காணப்படாது நிற்கும் என்பதாம். அங்கதான் இங்க விளக்கம் கொடுக்க போயினோம். உப்பும் நீரும் என்ற ஒரு எடுத்துக்காட்டு எடுத்து எங்களுக்கு விளக்கினோம். எப்படி இவ்வாறு உயிர் சிவத்தோடு ஒன்றாய் நிற்றலுக்கு உவமையாக நீரில் உப்பானது கலந்து அந்நீரோடு ஒன்றாய் நிற்றலை எடுத்து காட்டுவர். அப்ப உயிர் வந்து சிவத்தோடு ஒன்றாய் நிற்றலுக்கு எப்படி ஒன்றாய் நிற்கிறண்டா, அது உவமையாக நீரில உப்பானது கலந்து அந்நீரோடு ஒன்றாய் நிற்றலை எடுத்து காட்டுவர். அந்த உப்பு வந்து நீரில க- கரைந்து நீரை போல இருக்கும். உப்பும் நீரும் இருவேறு பொருள்கள் ஆயினும் தம்முள் இயைந்து ஒன்றாதற்குரிய பொருள்கள். அவை போல உயிரும் சிவமும் உள்ளன.
உய- என்ன உப்பு நீரும் ரெண்டு பொருட்கள் தான், உப்பு வேற நீர் வேறு. ஆனால் தம்முள் ஒன்றாகி இயைந்த இயைதற்குரியவை, ரெண்டும் இ- ஒன்றாக இயைந்து ஒன்றாதற்குரியவை. தமக்குள்ளேயே இந்த உப்பு நீரும் இயைந்து ஒன்றாதற்குரிய பொருட்கள். அவை போலத்தான் உயிரும் சிவமும். எப்படி நீரில் கலந்த உப்பு கண்ணுக்கு புலனாகாது. நீரில கலந்த உப்பு வந்து கண்ணுக்கு தெரியாது. நீர் மட்டுமே உள்ளது போல தோன்றும். நீர் மட்டும் இருக்குமா போலதான் தோன்றும். அதுபோல உயிர் சிவத்தோடு ஒன்றி வேறு காணப்படாது நிற்க சிவம் ஒன்றுமே உள்ளது போல தோன்றும். எப்படி அந்த உப்பு கட்டி கரைஞ்சு தெரியாம தண்ணிக்க இருக்குமா போல உயிரும் சிவத்தோடு ஒன்றி வேறு இல்லை என்று காணப்படாது, வேறு காணப்படாது நிற்க சிவம் ஒன்றே உள்ளது போல தோன்றும். அப்ப உப்பு நீரும் இயைந்துள்ள நிலையில் அதனை ஒன்று என்பதா இரண்டு என்பதா? அப்ப உப்பும் நீரும் இயைந்து சேர்ந்துட்டு தானே இயைந்தது. அந்த நிலையில ஒன்று என்று சொல்றதோ இல்ல ரெண்டு என்று சொல்வதா? உப்பு அடியோடு இல்லாமற் கெட்டொழியுமாயின் ஒன்று என்று சொல்லிவிடலாம். அப்ப அங்க ரெண்டு கேள்வி கேட்கணும். உப்பு நீரும் சேரைக்கு ஒன்று என்று சொல்றதோ இல்லாட்டிக்கு ரெண்டு என்று சொல்றதோ. அதுக்கு திருப்பி என்ன சொல்லினோம்? உப்பு அடியோடு இல்லாதொழியுமாயின் ஒன்று என்று சொல்லிவிடலாம். உப்பு அங்க இல்லை, அடியோட இல்லாம போச்சுதண்டா ஒன்றென்று சொல்லலாம். ஆனால் உப்பு கெடாமல் நிற்கிறது. அங்க உப்பு தொட்டு நான் தண்ணியை தொட்டு பார்த்தா அங்க உப்பு கரிக்கும். அப்ப ஆனால் உப்பு கெடாமல் நிற்கிறது. உப்பு இல்லாமல் உப்பு கெடாமல் அங்க உப்பு அங்க கரைஞ்சுதான் இருக்கு. அப்ப அதுதான் கெடாமல் நிற்கிறது. நீரிலுள்ள உவர்ப்பு சுவை நீங்காமையால் உப்பாகிய பொருள் அங்கே கெடாமல் உள்ளது என அறியலாம். எனவே அதனை ஒன்று என்பது பொருந்தாது. அப்ப அங்க தண்ணிய குடிச்சு பாக்க உப்பு சுவை தெரியுது. அப்ப அங்க உப்பு கெடாமல் இருக்குது. அப்ப அப்படி இருக்கைக்குள்ள அதனை ஒன்று என்று சொல்லுவது பொருந்தாது என்று விளக்கம் கொடுக்கினோம். யாரு? சைவ சித்தாந்திகள். இனி இரண்டு என்று சொல்ல வேண்டுமாயின் உப்பு தனது கட்டித்தன்மை நீங்காமல் நீருக்கு வேறாய் நிற்றல் வேண்டும். அப்ப ரெண்டு ஏது என்று சொல்ல உயிரும் சிவமும் வேற வேறு என்று சொன்னா, அப்ப உப்பு நீரும் வேற வேறு என்று சொன்னால் ரெண்டு அப்படி சொல்லிக்க உப்பு கட்டி, உப்பு வந்து അതിന്റെ கட்டி தானே உப்பு, അതിന്റെ தன்மை வந்து கரையாமல் இருக்க வேணும்.
அதன் தன்மை வந்து கெடாமல் இருக்கணும். அந்த உப்பு கட்டி தன்மை நீங்காமல் நீருக்கு வேறாய் நிற்றல் வேண்டும். ஆனா உப்பு வந்து தண்ணிக்க போட்ட உடனே கரையும் தானே, அதைத்தான் சொல்லினான். அப்பொழுதுதான் நீரும் உப்புமாகிய ரெண்டும் அங்கே உள்ளன என்று கூற முடியும். அப்ப உப்பு அங்க கரையாமல் இருந்தா தான் உப்பு வேற நீர் வேறு என்று சொல்ல வேணும். ஆனா அங்க கரைஞ்சிடும். அப்ப ரெண்டெண்டு சொல்ல முடியாது. ஆனால் உப்பு அவ்வாறு தனியே நிற்றலின்றி தனது கட்டித்தன்மை நீங்கி நீரோடு வேறற நிற்கிறது. அப்ப உப்பு வந்து தன்னுடைய கட்டித்தன்மை நீங்கி நீரோடு வேறற நிற்கிறது. எனவே அதனை ரெண்டு என்று சொல்வதும் பொருந்தாது. அப்ப அதை ரெண்டு என்று சொல்லவும் பொருந்தாது. உயிரும் சிவமும் இது போலத்தான் முத்தியில் உயிரும் சிவமும் இயைந்துள்ளன. அதனை ஒன்று என்பதா? இது போலத்தான் எப்படி உப்பு நீரும் போல முத்தியில உயிரும் சிவமும் இயைந்துள்ளன. அதனை ஒன்று என்பதா இரண்டு என்பதா? சிவத்தை அணைந்த உயிர் கெட்டொழியுமாயின் ஒன்று என்று சொல்லிவிடலாம். அப்ப சிவத்தை அணைந்த உயிர் வந்து கெட்டு ஒளிஞ்சு போச்சுதண்டா. அப்ப அங்க உப்புன்ற தன்மை இல்லாம போனா ஒன்றென்று சொல்லலாம். அது போல உயிர் வந்து கெட்டொழியுமாயின் ஒன்றென்று சொல்லிவிடலாம். ஆனால் உயிர் கெடாமல் நிற்கிறது. உயிர் கெடாமலே அங்க இருக்கிறது. உயிரை பற்றி நாங்க படிச்சுனாங்க தானே. சிவம் இன்பத்தை தரும் பொருளாய் நிற்க உயிர் இன்பத்தை பெறுபவனாய் நிற்றல் நீங்காமையால் உயிர் அங்கே கெடாமல் உள்ளதென அறியலாம். அப்ப சிவம் வந்து இன்பத்தை தரும் பொருளாய் நிற்க உயிர் இன்பத்தை பெறுகிறது. இவர் கொடுக்கிறார், இவர் பெறுகிறார். யார் பெறுகிறது? உயிர். அப்ப பெறுபவனாய் நிற்றல் நீங்காமையால் உயிர் அங்கே கெடாமல் உள்ளதென அறியலாம். எனவே அதனை ஒன்று என்பது பொருந்தாது. அப்ப ஒன்று என்று சொல்லக்கூடாது, அது பொருத்தமில்லை என்று சொல்லினார். இனி இரண்டு என்று சொல்ல வேண்டுமாயின் உயிர் தனது சீவத்தன்மை நீங்காமல் சிவத்துக்கு வேறுபட்டு நிற்றல் வேண்டும். அப்ப ரெண்டு என்று சொன்னால் உயிர் தனது சீவத்தன்மை நீங்காமல் சிவத்துக்கு வேறுபட்டு நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் உயிரும் சிவமும் ஆகிய ரெண்டும் அங்கே உள்ளன என்று கூற முடியும். அப்பொழுதுதான் உயிரும் சிவமும் ரெண்டா இருக்கிறது என்று கூற முடியும். ஆனால் உயிர் அவ்வாறு தனியே நிற்றலின்றி தனது சீவத்தன்மை நீங்கி சிவத்தோடு வேறற நிற்கிறது. உயிர் அப்படி நிக்கல, தன்னுடைய சீவத்தன்மையை நீங்கி சிவத்தோடு வேறற நிற்கிறது உயிர். எனவே அதனை ரெண்டு என்று சொல்வதும் பொருந்தாது. அப்ப ரெண்டு என்று சொல்லவும் முடியாது.
இவ்வாறு உயிரும் சிவமும் ஒன்றாகாமல் ரெண்டாகாமல் நிற்கும் முறைமையை ஒன்றன்று இரண்டுமில்லென குறிப்பிட்டார் ஆசிரியர். அப்ப உயிரும் சிவமும் ஒன்றாகாமலும் ரெண்டாகாமலும் நிற்கிற முறையத்தான் இங்க ஒன்றன்று இரண்டுமில்லென குறிப்பிட்டார் ஆசிரியர். எது? இந்த எழுபத்தைந்தாவது குறள்ல சொல்றார். அப்ப அதுல இன்னொருக்கா நான் சொல்றேன், ஒன்றானும் ஒன்றாது ரெண்டானும் ஓசை எழாது என்றால் ஒன்றன்று இரண்டு மில், இரண்டு மில் என்றதுக்கு தான் சைவ சித்தாந்த விளக்கம் சொல்லி இருக்கிறோம். அது இந்த சொற்பொருளை பார்த்தால் ஒன்றானும் உயிரும் சிவமும் குடமும் ஆகாயமும் பெரிய ஆகாயமும், குட ஆகாயமும் பெரிய ஆகாயமும் போல ஒன்றானும் என்றா உயிரும் சிவமும் பொருளால் ஒன்றே எனின் ஒன்றாது என்றா முத்தியில் அவை ஒன்றும் என்பது கூடாது. ரெண்டானும் இனி உயிரும் சிவமும் எப்படி இருளும் ஒளியும் போல என்று பார்த்தோம். இருவேறு தன்மையுடைய பொருள்களாயிருப்பினும் ஓசையெழாது ஒன்றுதல் எனும் பேச்சு எழுவதற்கே வழியில்லை என்றால் இவ்வாறாதலின் ஒன்றன்று உயிரும் சிவமும் பொருளால் ஒன்றும் அன்று. இரண்டுமில் தம்முள் இயையாத இருவேறு தன்மைப்பட்ட பொருள்களாதலும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இதுதான் இந்த குறளின் கருத்து விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அடுத்த குறளை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்டதற்கு நன்றி. இனி வந்த கருத்துக்களை சொல்லலாம்.